இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடைகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலை பருப்பு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு அது கூட இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டி சைஸாக இந்த மாதிரி இதில் வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 துண்டு பட்டை, 3 லவங்கம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். வடை மாவு சேர்த்துக்கலாம். தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.